அறம் செய்ய விரும்பு அப்படி ஒரு திட்டமா அது என்ன திட்டம் என்பதை விவரிக்கிறது தான் இந்த தொகுப்பு சென்னையை மையமாக கொண்டு இயங்கி வரும் அமைப்பு தான் உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம் நாற்பது ஆண்டு காலமாக தொய்வின்றி தொடர்ந்து இயங்கி வருகிறது இந்த அமைப்பு இந்த அமைப்பு எழுத்தாளர் சிவசங்கரி அம்மாவோடு இணைந்து செயல்படுத்தும் அறம் செய்ய விரும்பு திட்டத்தின் மூலம் நிறைய பேருக்கு உதவிகள் செய்துட்டு வராங்க சிவசங்கரி அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி ஒரு கேண்டீன் ஆரம்பிக்கிறாங்க ஒரு முடியாத அவசரம் இல்லாதவர்களுக்காக இந்த கேண்டீன் ஆரம்பித்து கொடுக்குறாங்க அதனால் இதை வந்து நீங்கள் எல்லோரும் இங்கே ஆகாரம் சாப்பிட்டு நீங்கள் ரசித்து முடித்து எங்கள் ஆசீர்வாதம் கொண்டு போகணும் கேட்டு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் அமைப்பின் பொதுச் செயலாளர் திரு உதயம்ராம் அவர்கள் கொடுக்கும் இதயம் கொண்ட நல்ல பல உள்ளங்களோடு இணைந்து இந்த அமைப்பின் வாயிலாக பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார் அறம் செய்ய விரும்பு திட்டத்தின் மூலமாக நிறைய பேர் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த நிகழ்ச்சியில சிவகங்கை தாலுக்கா கீழ்கண்டனி கிராமத்திற்கு பக்கத்துல இருக்கும் மேல்வள்ளஞ்சி என்னும் குக் கிராமத்தில் வயதான பெற்றோருடன் வசித்து வருகிறார் ராஜ்குமார் நான் ஒரு மாற்றுத்தனாளி எனக்கு பைக் அரசாங்கத்திலேருந்து கொடுத்தாங்க எனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி போச்சு தற்போது எனக்கு காலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதே போல் எனக்கு அரசாங்கத்திலருந்து தள்ளுவண்டி கொடுத்துருக்காங்க அதே மாதிரி ஏதாவது தொழில் பண்ணுற மாதிரி ஏதாவது உதவி பண்ணுங்கள் அதே மாதிரி வீட்டில் மளிகை கடை வைக்கிறது கட்டி இருக்கு அதே மாதிரி எனக்கு எதாவது ஒரு உதவி பண்ணுங்க கடை வைக்கிறது வைத்த கோரிக்கையை ஏற்று தொடர்பு தொலைபேசி எண் கூட இல்லாத இவருடைய முகவரியை தேடிக் கண்டுபிடித்து அவருடைய குடும்பச் சூழலை நேரில் சென்று பார்வையிட்டு இவருக்கு உதவலாம் என்று உறுதி செய்து கொண்டு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான மளிகைப் பொருட்கள் உணவுப் பொருட்களை வாங்கி அவருக்கு கடையை திறந்து வைத்து அவருடைய வாழ்வில் ஒளியேற்றி வைத்திருக்கிறது நம்முடைய உரத்த சிந்தனை அமைப்பு பெருகுது தர்மம் பெருகுது தர்மம் பெருகுது நல்ல காலம் வருகுது வருகுது நல்ல காலம் வருகுது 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 நல்ல காலம் கடவுக்கு உதவி செய்த அம்மா சிவசங்கரி அம்மா அவர்களுக்கும் ஐயா உதயராம் அவர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் உறவினருக்கும் மனமார்ந்த நன்றி